திரு ஜென்ராம், எப்படி பார்க்குறீங்க இந்த இந்தியை வைத்து அரசியல் செய்வது யார்?
தானே போதும்.
மும்மொழி கொள்கையை வச்சு யார் அரசியல் செய்கிறார்களோ அவர்கள் தான் இந்தியை வச்சு அரசியல் செய்கிறாங்க.
ம் ம்
அதை நடைமுறைக்கு கொண்டு வரவில்லை என்றால், தேசிய கல்விக் கொள்கையை வைத்து முன்னிபந்தனையாக வைத்து யார் அரசியல் செய்கிறார்களோ அவர்கள்தான் இந்தியை வைத்தும் அரசியல் செய்கிறார்கள்.
ம்
மாணவர்கள் கற்கும் கல்வியில மண்ணள்ளி போடும் விதமாக அல்லது சாப்பிட்ற சாப்பாட்டில் மண்ணள்ளி போடும் விதமாக இந்த அரசியலை செய்து கொண்டிருப்பது யார் அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அது ஒன்றிய அரசு தான் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ம்
அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு குளத்துல கல்லெறிவது ஒன்றிய அரசு, அமைதியாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் பதற்றத்தை பற்ற வைப்பது ஒன்றிய அரசு.
ம்
தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காவிட்டால் கல்விக்கான நிதியை தர முடியாது அப்படின்னு சொல்லி எல்லாவற்றுக்கும் ஒரு அடித்தளத்தை ஆணவத்தோடு போட்டிருப்பது ஒன்றிய அரசு. அவங்க தான் அச்சுறுத்துறாங்க, அவங்க தான் இந்தியை வைத்து அரசியல் செய்கிறாங்க.
ம்
அது போக இந்த இந்திய அரசியல் இந்தியாவுக்கு புதிதும் அல்ல. அவர் வந்து காங்கிரஸ் ஆட்சி, பாஜக ஆட்சின்னு நண்பர் புரட்சி கவிதாசன் பேசினார்.
ம்
எங்களுக்கு எந்த அரசியல் கட்சியையும் சாராத இந்திய குடிமக்களுக்கு எல்லா அரசும் எங்களுக்கு இந்திய அரசு தான்.
ம்
இந்திய அரசு இந்திய அரசமைப்பு சட்டத்தால் வழிநடத்தப்படுகிறது.
ம்
இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரிவு 14 சமத்துவம் பற்றி பேசுகிறது.
ம்
அந்த சமத்துவத்தில் மொழியை அடிப்படையாக கொண்டு எந்த குடிமக்களையும் பாகுபாட்டோடு நடத்த மாட்டோம் அப்படிங்கிற உறுதிய அடிப்படை உரிமையை சொல்கிறது.
ம்
ஆனால் இப்போ வந்து நீங்கள் ஒரு மொழியை அடிப்படையாக வச்சு தமிழ்நாட்டின் மீது அல்லது இந்தி பேசாத மக்கள் மீது ஒரு அழுத்தத்தை கொடுக்குறீங்க.
ம்
ஏற்கனவே மொழி சமத்துவம்ங்கிறது 14ல் இருந்ததை போல இல்லை அப்படிங்கிறது ரொம்ப காலமாக இருக்கு.
சரி.
இந்திய ஆட்சி மொழி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மொழி தான் இருக்கு, ஒன்று இந்தி, இன்னொன்று ஆங்கிலம்.
ம் அலுவல் மொழியா?
அந்த இரண்டே இரண்டு மொழிகள் இந்திய ஆட்சி மொழிகளாக இருக்கும் போதே மற்ற இந்திய மொழிகளுக்கு ஐயா முனவர் பாட்ஷா சொல்றாருல, இந்திய மொழிகளுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, இந்திய மொழிகளுக்கு அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு.
ம் ம்
அந்த எந்த இந்திய மொழிக்கும் அவங்க முக்கியத்துவம் கொடுக்கல இந்தியை தவிர அப்படிங்கிறது இந்திய ஆட்சி மொழிகள் எத்தனை இருக்குதுங்கிறத பார்த்தாலே தெரியும்.
ம்
அது டிரான்ஸ்லேஷன் இஷ்யூ அப்படின்னு புரட்சி கவிதாசன் சொன்னாரு.
ம்
என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை சொல்றேன், அவசியம் இல்லை தான் இருந்தாலும் சொல்றேன். மாஸ்கோவில் டாக்ஸி ஏறி போகிறோம், கையில் ஒரு ஐபேட் வச்சிருக்காரு டாக்ஸியை ஓட்டுநர். ரஷ்யன் லாங்குவேஜில் பேசி பின்னால் காட்டுறாரு, அது இங்கிலீஷில் அந்த ஸ்பீச்சு டிரான்ஸ்லேட் ஆகி நமக்கு கம்யூனிகேட் ஆகுது. நாம் இங்கிலீஷில் பேசுறது அவருக்கு ரஷ்யன் மொழியில் டிரான்ஸ்லேட் ஆகி போகுது.
என்ன டிரான்ஸ்லேஷன் எஃபெக்ட் இங்க பிரச்சனையாக இருக்கு?
ம்
இங்க என்ன அதை இந்திய மொழிகளுக்குள்ள அதை செய்ய முடியாதா?
ம்
இந்தியத்தான் கொண்டு வரணும் அப்படிங்கிறது எந்த வகையில சரியானது?
சரி, இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு இல்லை, அவர் ஒரு விஷயத்த சொல்றாருல புரட்சி கவிதாசன், அதாவது டெல்லியில அரசியல் செய்யணும்னா கூட நமக்கு ஹிந்தி தெரியணும், அப்ப நம்ம அரசியல் அதிகாரத்துக்கு போகணும்னா ஹிந்தி தெரியணும், நம்ம எவ்வளவு நாள் இப்படியே தமிழ் தமிழ்னு பேசி அந்த அதிகாரத்தை நம்ம இழக்கிறோம் அப்படின்னு சொல்றாருல.
எட்டாவது அட்டவணையில இருக்கக்கூடிய
அப்ப அந்த ஹிந்தி லாபிக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு சொல்றாருல, அப்ப அதெல்லாம் கூட நம்ம கன்சிடர் பண்ணணுமா?
அவர் சொல்ற டெல்லி அரசியல்ங்கிறது இந்தியாவை பல ஆண்டு காலம் பின்னோக்கி இழுத்துட்டு போற இந்திய அரசியல்.
ம்
உலகம் மாறுது, தமிழ்நாடு இன்னும் மாறாம இருக்குன்னு எல்லாரும் பேசும்போது போற போக்குல சொல்றாங்க, அமைச்சர் சொல்றாரு.
ம்
உலகம் மாற்றம்ங்கிறத ரெண்டு விதமாகவும் சொல்லலாம்.
ம்
முன்னோக்கி போவதும் மாற்றம் தான், இருக்கிற இடத்த விட்டு முன்னோக்கி போறதும் மாற்றம் தான், பின்னோக்கி போறதும் மாற்றம் தான்.
ம்
இவர்கள் வந்து பின்னோக்கி இழுத்துட்டு போறாங்க. பிளாஸ்டிக் சர்ஜரி எப்போ நடந்தது? விநாயகருக்கு நடந்தது. அந்த காலத்துலேயே எங்களுக்கு தெரியும். ரைட் பிரதர்ஸுக்கு முன்னாடியே புஷ்பக விமானம் ராமன் இலங்கையிலேருந்து இங்கே வர்றதுக்கு யூஸ் பண்ணாரு. இப்படி புல்புல் பறவையில் ஜெயிலேருந்து ஒருவர் தப்பிச்சு போனாரு,
சாவர்கர்
பறந்து போனாரு. அதுக்கப்புறம் இன்னும் நோய்களுக்கெல்லாம் அருமருந்து என்ன? பசுவினுடைய மூத்திரம். இப்படி இவங்க சொல்றாங்கல்ல, இவங்க வந்து இந்தியாவை அறிவியல் ரீதியாக முன்னோக்கி அழைத்து செல்வதற்கு பதிலாக பின்னோக்கி அழைத்து செல்கிறார்கள். தங்களுடைய சுயநலத்துக்காக சில கட்சிகள் அடிப்படையில ஒரு முற்போக்கான முகாம்ல வளர்ந்தாலும் கூட சில ஆதாயங்களுக்காக பாஜக போன்ற கட்சிகளை ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அவர்களுடைய குரலாக இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்
ரொம்ப வருந்தத்தக்க ஒரு டெவலப்மெண்டாக அதை பார்க்கிறேன்.
இல்லை, தமிழ்நாட்டில் இப்போ ஹெச் ராஜா சொல்றாரு, தமிழகத்தில் பொழுது போகவில்லை என்றால் உடனே மொழி பிரச்சனையை கையில் எடுத்துக்கொள்வது வாடிக்கையாக இருக்கிறது. இங்கே ஏதாவது ஒண்ணுனா உடனே மொழி.
எட்டாவது அட்டவணையில் இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளையும் இந்திய ஆட்சி மொழிகளாக மாற்றிருங்க. ஒரு நாளும் பொழுது போகாம யாரும் அந்த பிரச்சனையை கையில தொட முடியாது. ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க?
செய்ய
ஜனநாயகத்துல ஒரு சிக்கல் வந்தா அதை மேலும் ஜனநாயகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இருக்குல்ல.
ம் ம்
நீங்க ஜனநாயகத்துல ஒரு சிக்கலை நீங்களே உண்டு பண்ணி அடக்குமுறையையும் சர்வாதிகாரத்தையும் கையில எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றீங்க.
ம்
ஜனநாயக ரீதியாக செயல்படக்கூடிய மாநிலங்களை நிர்மூலமாக்க முயற்சி பண்றீங்க. நாளைக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தை திமுக கூட்டணி கட்சிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. அதுல இந்த மும்மொழி கொள்கையோட மட்டும் இந்த தேசிய கல்விக் கொள்கை விஷயத்தை குறுக்கிவிட முடியாது.
ம்
தேசிய கல்வி மும்மொழி கொள்கையை ஏற்றால்னு அவர் சொல்லல, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால் நிதி தர, ஏற்கவில்லை என்றால் நிதி தர முடியாதுன்னு சொல்றாரு.
ம் கொள்கை ஏற்றால்.
தேசிய கல்விக் கொள்கையில இந்த ஃபில்டரிங் இருக்குல்ல, வடிகட்டுதல் இருக்குல்ல, 3வது வகுப்புல, 5வது வகுப்புல, 8வது வகுப்புல எதற்காக ஆல் பாஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த எல்லாத்தையும் பின்னால் இழுத்துட்டு போய் மூணாவது வகுப்புல நீங்க வந்து பாஸ் பண்ணலைன்னா வீட்டுக்கு போன்னு சொன்னா அவன் என்ன செய்வான்? அந்த பையன், அவனுக்கு பள்ளிக்கூடமே புதுசு. இந்த 3 வருஷம் மூணு கிளாஸ்ல தான் அவன் வந்து பள்ளிக்கூடத்தையே பார்க்குறான்.
ம்.
அவனை வந்து 3வது வகுப்புலேயே நுழைவுத் தேர்வு வச்சு அல்லது ஒரு பொது தேர்வு வச்சு அவனை வெளியில தள்ளினீங்கன்னா, அவனை அல்லது அவளை வெளியில தள்ளினீங்கன்னா என்ன வளர்ச்சி இருக்கும்? என்ன காரணத்தினால அந்த 3வது வகுப்பு, 5வது வகுப்பு, 8வது வகுப்புலலாம் ஆல் பாஸ்ல வந்தவங்க எந்த விதத்துல குறைஞ்சு போயிட்டாங்க? இப்போ அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய மாணவர்களோ பிற மாணவர்களோ எந்த விதத்துல குறைஞ்சிட்டு போனாங்க? கல்வியில் சிறந்து வளரக்கூடிய தமிழ்நாட்டை பின்னோக்கி இழுப்பதற்காக, எல்லா விஷயத்திலையும் எல்லாரையும் பின்னோக்கி இழுப்பதற்காக இது போன்ற அச்சுறுத்தல்களை, நிபந்தனைகளை போட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
இல்லைங்க, சாதாரண விஷயம், மும்மொழி கொள்கை, மூணாவது ஒரு லாங்குவேஜ் படிக்க போகிறேன், இவ்வளவுதான் விஷயம். இதுக்கு வந்து இந்திய திணிக்கிறாங்க, தமிழ்நாட்டை அழிக்கிறாங்க, இவ்வளவு விஷயமா ஏன் பூதாகரமாக பேச வேண்டியது இருக்குன்னு கேட்குறாங்க. ரொம்ப சாதாரண விஷயத்தை ஒரு பூதாகரமாக்கி பேசிக்கிட்டே இருக்கிறோமா?
இல்ல அவங்களுடைய முயற்சிகள் உண்மையிலேயே இந்தியாவை செழுமைப்படுத்துவதாக இல்லை.
ம்
இப்போ இங்க இருக்கக்கூடிய, இங்க அரங்கத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒருவருடைய குழந்தை வந்து யூபியில சீட் கிடைச்சி இப்போ போய் படிக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம்
இந்த சிக்கல் எதுவும் இல்லாம இங்கிலீஷை வச்சு அது மேனேஜ் பண்ணிடும், படிப்பை மேனேஜ் பண்ணிடும்.
ம் ம்
ஐஐடியில் எங்கேயாவது போய் படிக்கிறான், ஆர்இசி மாதிரி என்ஐடியில் அங்கே போய் படிக்கிறாங்கன்னா
ம் ம்
இங்கிலீஷை வச்சு மேனேஜ் பண்ணிடும். அங்கே போய் 6 மாசத்துக்குள்ள எந்த ஸ்டேட்ல இருக்காங்களோ அந்த மொழியை அவங்க படிச்சிருவாங்க.
ம்
அதனால அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது.
ம்
இங்க நீங்க இப்ப என்ன சொல்றீங்க, அந்த பக்கத்துல பேசுற மொழி தான் அங்க பயிற்று மொழியாக இருக்கும்னு சொல்றீங்க. என்ன நடக்கும் இப்போ லக்னோவுக்கு போகணும்னா? இங்க இருந்து லக்னோவில் போய் ஐஐடி படிச்ச நண்பர்களுடைய குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க.
ம்
இப்போ இனிமேல் இந்த இது இம்ப்ளிமெண்ட் ஆனதுக்கு அப்புறம் இங்கேருந்து லக்னோவில் போனால் ஆங்கிலத்தில் அங்கே பயிற்று மொழியாக எதுவும் இருக்காது, ஹிந்தியில தான் இருக்கும்.
ஓகே.
ஆக இது ஒரு உங்கள் தாய்மொழியில், உங்கள் மாநில மொழியில் உங்களுக்கு பயிற்று மொழியாக கல்வி கற்பிக்கிறோம் இந்த திட்டத்துல அப்படின்னு சொல்வதே ஒரு பம்மாத்து. மேல இனிப்பு
ம்
தடவி உள்ள விஷம் வைக்கிற வேலை அது.
சரி, திரு ஜென்ராம், நிறைவு கருத்து.
நிறைவு கருத்து, சப்ஜெக்டுக்குள்ள நிறைவு கருத்தை விட முக்கியமான இன்னொரு கருத்து இருக்கு. ஸ்டாலின்கிற பெயர் தொடர்பான கருத்து. இன்னைக்கு சென்னையில இந்த அரங்கத்துல தமிழரசன் நிகழ்ச்சி நடத்த புரட்சி கவிதாசன் உள்ளிட்ட இந்த நண்பர்கள் எல்லாரும் பேசிட்டு இருக்கிறதுக்கு ஸ்டாலின் தான் காரணம். ஜோசப் ஸ்டாலின் தான் காரணம்.
ஏன்னா அந்த இரண்டாவது உலகப் போர்ல நாஜிகளையும் பாசிஸ்டுகளையும் ஸ்டாலின் முறியடிக்கவில்லை என்றால், ஹிட்லருடைய முசோலினுடைய படைகளை ஜோசப் ஸ்டாலின் முறியடிக்கவில்லை என்றால் இந்தியா இன்று இருக்கக்கூடிய இந்தியாவாக இருக்காது, உலகம் இன்றைய ஒழுங்குல இருக்காது. அதனால இந்த நிகழ்ச்சி இப்படி நடந்து கொண்டிருக்குமா இன்றைய தேதியிலங்கிறதே பெரும் சந்தேகம். அதனால உலக வரலாற்றிலிருந்து ஸ்டாலின்கிற பெயரை பிரிக்கவே முடியாது, மறக்கவே முடியாது. அப்படி ஒரு பெயரை கொண்டவராக இவர் இருக்கிறார். தன்னுடைய மத அடையாளத்தை,
காரணம் சுபாஷ் சந்திர போஸ், சுபாஷ் சந்திர போஸ் இத்தனை புத்தகங்க அதையும் அதையும்
தன்னுடைய மத அடையாளத்தை, ஒரு நிமிஷம் புரட்சி மிஸ்டர்
இறந்த நாளில் பிறந்ததான்
சரி, இருங்க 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 இருங்க.
புரட்சி, ஒரு நிமிஷம், தன்னுடைய மத அடையாளத்தை, தன்னுடைய சாதி அடையாளத்தை, எந்த அடையாளத்தையும் காட்டாத ஒரு மதச்சார்பற்ற பெயரை கொண்டவராக இன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறார். அதை வந்து பாராட்ட மனமில்லாமல் அந்த பெயர் அவங்களை டிஸ்டர்ப் பண்ணுது. அதனால அந்த பெயரை வந்து மு க ஸ்டாலினோட உள்ள பிரச்சனை மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஜோசப் ஸ்டாலினோடய அவங்களுக்கு பிரச்சனை இருக்கிறதுனால அந்த பெயரே அவங்களுக்கு அதிர்ச்சியை கொடுக்குது, அதிர்வை கொடுக்குது. அந்த
இல்ல, தமிழ்ல ஏன் இல்லைன்னு கேட்குறாங்களே, அதை அக்கறையா பார்க்க மாட்டீங்களா?
எது எதை
தமிழ்ல ஏன் பெயர் இல்லைன்னு கேட்குறாங்க, அதை அக்கறையா பார்க்க மாட்டீங்களா?
நீங்க பெயர்களுக்குன்னு சிறப்பு இருக்குல்ல, அந்த பெயர் ஸ்டாலின்கிற பெயர் கொடுக்கிற சிறப்பு
ம்
சார், அதை வந்து தலைவர்
வந்து அவர்களுக்கு
இல்ல
கலைஞர் நிறைய தடவை
அதிர்ச்சியாக இருக்குது.
அது தமிழ் தான்.
ம்
சொல்லியிருக்கிறார் அதற்கான காரணங்களை.
இல்ல தமிழ், அதாவது தமிழ்ல வந்து இல்ல ஒரு நிமிஷம் இங்க பாரு,
ஏங்க ஸ்டாலினையும் உங்க மாநில முதல்வரையும் ஒப்பிடாதீங்க.
இங்க பாருங்க, ஒரு நிமிஷம், இது பாருங்க, இது பாருங்க.
இமயத்தையும் நீங்க ஏன் பள்ளத்தாக்கையும் ஒப்பிடுறீங்க? புரட்சியாளர் ஸ்டாலினை நானே மதிப்பேன், கார்ல் மார்க்ஸை நானே மதிப்பேன்,
இயற்கை
சரி
ஆனா நரேந்திர மோடிக்கு கொடி பிடிப்பேன் அப்படின்ற ஒரு கேவலமான நிலையில இருக்கிறீங்க சார்
விளாடிமிர் புட்டினை, விளாடிமிர் இலிச், நானும் மதிப்பேன்,
சரி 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 சரி
நீங்க.
சரிங்களா?
சரி, ஓகே ஓகே, ரைட்,
அதனால நீங்க அந்த ஸ்டாலினை
அந்த ஸ்டாலின் தான் உங்களோட முன்னோரான
நன்றி நன்றி.
அவருக்கு
முசோலினி எல்லாம் வச்சு செஞ்சாரு, ஹிட்லர் எல்லாத்தையுமே அவர் தான் வச்சு செஞ்சாரு.
அதாவது அந்தி வந்தால் நிலவு வரும், இந்தி வந்தால் புலவு வரும் என்ற
இன்னைக்கு எங்க தலைவர் உங்க மோடியை வச்சு செய்யறாரு.
சரி, முடிங்க
கபிலனின் வரிகளை இங்க நான் பதிவு செய்யறேன்.
நிறைய
அதான் வச்சு செய்யறீங்க,
சரி, முடிங்க
ஒரே சென்டென்ஸ் தான்.
பார்த்துட்டு இருக்கோம்.
முடிங்க முடிங்க.
எதுக்கு கதறீங்க?
ஆ
மொழி சமத்துவத்தை நிலைநாட்டாம இந்தி திணிப்புங்கிற பிரச்சனை தீரவே தீராது.
ம்.
8வது அட்டவணையில் இருக்கக்கூடிய மொழிகள் அனைத்தும் இந்திய ஆட்சி மொழிகளாக வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் தீர்வு. அதுல டிரான்ஸ்லேஷன் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு சொல்வது எல்லாம் சால்ஜாப்பு. ஹிந்திக்கு பிறகு சமஸ்கிருதத்தை இந்தியாவின் ஆட்சி மொழியாக கொண்டு வருவதற்கான முதற்கட்ட சதி தான் இது.